valparai வட்டாட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் விதிமுறை பற்றி ஆலோசனைக் கூட்டம். கோவை மாவட்டம் வால்பாறை வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெறவிருப்பதால் அதற்குண்டான ஆலோசனைக் கூட்டங்கள் வட்டாட்சியர் வாசுதேவன், ஆணையாளர் விநாயகம், காவல்துறையின் இன்ஸ்பெக்டர் ஆனந்த்குமார், நகராட்சி செயற்பொறியாளர் வெங்கடாச்சலம் ஆகியோர் முன்னிலையில் வால்பாறையில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு வியாபாரிகள் 50,000 ரூபாய்க்கு மேல் எடுத்துச் செல்பவர்கள் உரிய வங்கி ஆவணங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும். வெளியூர்களில் இருந்து தங்கும் விடுதிக்கு வருபவர்களிடம் தகுந்த ஆதாரங்கள், ஆதார் அட்டை வந்த நோக்கம் உள்ளிட்டவைகள் அறிந்து அவர்களை தக்க வைக்க வேண்டும். மேலும் விடுதிகளில் உணவுப் பொருட்கள், பரிசு பொருட்கள், மதுபானங்கள் உள்ளிட்டவைகளை மண்டபங்களில் அனுமதிக்க கூடாது எனவும், மேலும் பொதுக்கூட்டங்கள், திருவிழாக்கள், திருமண விழா உள்ளிட்ட நிகழ்வுகளுக்கு வட்டாட்சியர் அலுவலகம் மூலம் ஆன்லைனில் பதிவு செய்து பின்னர் அவர்களுக்கு அனுமதி வழங்கப்படும் என்பதை பற்றியும், மேலும் எஸ்டேட் பகுதியில் உள்ள சொகுசு விடுதிகளில் இதுபோன்ற சட்டத்திட்டத்தை பின்பற்ற வேண்டும் எனவும் கூறப்பட்டது. இதில் பாரி ஆக்ரோ, ஜெயஸ்ரீ உட்பிரியர், டாடா காபி, BPDC மற்றும் அமைப்பு சார்ந்த சங்கங்கள், வனத்துறை சார்பாக மதன், நாகராஜ் உள்ளிட்ட தங்கும் விடுதி உரிமையாளர்கள், வியாபாரிகள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.